Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வரலன்னா நான் ஃபர்ஸ்ட் நிலாவை மட்டும் அழைச்சிக்கிட்டு போறேன், உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வந்துருங்க அப்படின்னு மனோகரன் சொன்ன உடனே நம்ம சோழன் தனியா போயிட்டு யோசிச்சுட்டு, இல்லை இல்லை நான் வேலைக்கு சொல்லிட்டேன், லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானும் உங்களோடயே வரேன் அப்படின்னு முடிவு பண்ணி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பேக் பண்ணி நம்ம நிலாவோடைய சோழனும் கிளம்பிடுறாப்புல. இப்போ நம்ம நிலா போகும்பொழுது நம்ம பல்லவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணியாக வருது. ஸோ எதனால் வரைக்கும் நீங்கள் இருந்தீங்க, இப்போ நீங்கள் இல்லாமல் நான் எப்படி இங்கே இருப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிலா கிளம்புறாங்க. கிளம்புறப்ப நம்ம நிலா டாட்டாலாம் வைக்கிறாங்க. ஸோ நமக்கு காமிக்கிறப்ப இதுக்கப்புறம் நிலா இந்த பக்கம் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் தூரம் காரில் போனதுக்கப்புறம் காரை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டி டிரைவரும் மனோகரன் மட்டும் தனியாக இறங்கி போகிறாப்புல. கொஞ்ச நேரத்தில் மனோகரன் மட்டும் வந்து நம்ம சோழனை இறங்க சொல்லி கார் ஓட்ட சொல்லிட்டு நம்ம நிலா பக்கத்தில் போய் உக்காந்துக்கிறாப்புல. என்னாச்சு டிரைவர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு வரீங்க, அது எதுக்கு டிரைவர் இருக்கணும், அதனால தான் டிரைவரை பஸ்ஸில் வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு டிரைவர் ஆக்கிடுறாப்புல சோழன். ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க கடையில். நம்ம வானதி விட்டுட்டு போயிருந்த பைக்கை எடுக்கிறதுக்காக வராங்க. ஸோ ஏன் நேத்தே வரேன்னு சொன்னியே, ஏன் இப்போ இன்னைக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு வேலை இருந்தது, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல என்னைய பொண்ணு பார்க்க வராங்கன்னு, அதான் அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சிரிக்க ஆரம்பிச்சிட்றாப்புல. என்னது உன்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்களா, என்னைய வெறுப்பேத்துறதுக்காக தானே நீ இந்த பொய்யே சொன்ன அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்ப இந்த குள்ளப்பையா உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அப்படிங்கிற மாதிரி முறைச்சு பார்க்க தலைவர் தெரிச்சடிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி ஆயிடுச்சா, வண்டிக்கு எவ்வளோ செலவு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரீ தான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்படின்னா வண்டியை ஓட்டி காமி அப்படின்னு சொல்ல, வண்டி நல்லா தான் இருக்குது, இதுக்கு எதுக்கு நான் ஓட்டி காமிக்கணும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் முடியாது, நான் கொஞ்சம் தூரம் போய் நின்று போச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால நீ ஓட்டி காமிச்சே ஆகணும்னு சொல்ல, பாண்டியனும் வண்டி எடுத்து ஓட்ட போக நானும் பின்னாடி உக்காந்துக்கிட்டு தான் வருவேன், செக் பண்ணணும் அப்படின்னு வேணும்னே பாண்டியன் பின்னாடி உக்காந்துக்கிட்டு நம்ம வானதி பண்ணுற ரொமான்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பைக்கை திருப்பி செட்டுக்கே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போக நம்ம பாண்டியன் நீ அடிக்கடி இங்கே வா அப்படின்னு சொல்ல, நான் எதுக்காக அடிக்கடி வரணும், நீ என்ன நான் என்னைய லவ் பண்ணுறியா நான் வர்றதுக்கு அப்படின்னு கேட்க, இல்லை லவ் வரலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே வானதிக்கு அப்படியே இன்ப கடல்ல மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த ரொமான்ஸ் காட்சியை பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கு அப்புறம் மறுபடியும் சோழனை காமிக்கிறாங்க. சோழன் வந்து நிலாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே சோழனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, பயந்து பயந்துக்கிட்டே வராப்புல. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.